கனடாவில் வாழும் இலங்கையர்களுக்கு முக்கிய தகவல் ஒன்றை கனடாவுக்கான இலங்கை தூதரகம் வெளியிட்டுள்ளது. இலங்கையில் ஓய்வூதியம் பெறும் தமது வாழ்வு குடியிருப்பு சான்றிதழ்களை சான்றளிக்க கையளிக்கும் நடமாடும் சேவை ஒன்று முன்னெடுக்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. டொரண்டோவில் 3 கட்டங்களின் கீழ் நடமாடும் சேவை முன்னெடுக்கப்படவுள்ளது. முதற்கட்ட சேவை நாளைய தினமான ஜனவரி 4ஆம் திகதி இடம்பெறவுள்ளது. எதிர்வரும் பிப்ரவரி மாதம் 15ஆம் திகதி மற்றும் மார்ச் மாதம் 15ஆம் திகதி ஆகிய நாட்களில் நடமாடும் சேவை இடம்பெறும் என தூதரகம் தெரிவித்துள்ளது. அதற்கமைய ஸ்காப்ரோவில் உள்ள இன்டர்சிட்டி லாஜிஸ்டிக்ஸில் காலை 9:30 மணி முதல் மாலை 3 மணி வரை சேவை முன்னெடுக்கப்படும். ஓய்வூதியதாரர்களுக்கான வாழ்வு குடியிருப்பு சான்றிதழ்களை கையளிக்க கனடாவில் வசிக்கும் இலங்கை ஓய்வூதியதாரர்கள் நேரில் வருகை தர வேண்டும். இதன்போது இலங்கை அல்லது கனேடிய கடவுச்சீட்டு வைத்திருக்க வேண்டும். பூர்த்தி செய்யப்பட்டு கையொப்பமிடப்பட்ட வாழ்வு குடியிருப்பு சான்றிதழ் படிவம் கொண்டு வரப்பட வேண்டும். கனடாவில் நிரந்தரமாக வசிக்கும் ஓய்வூதியதாரர்கள் சான்றளிக்கப்பட்ட படிவத்தை ஓய்வூதியத்துறைக்கு ஸ்கேன் செய்து அனுப்ப வேண்டும். கனடாவில் தற்காலிகமாக வசிக்கும் ஓய்வூதியதாரர்கள் சான்றளிக்கப்பட்ட சான்றிதழ்களை குறிப்பிட்ட பிரிவு செயலாளர் அலுவலகத்திற்கு அல்லது அவர்களின் ஊதிய அலுவலகத்திற்கு அனுப்ப வேண்டும். நேரில் வருகை தர முடியாதவர்களுக்கான மாற்று வழியாக மருத்துவ சான்றிதழ் மற்றும் முத்திரையுடன் செல்லுபடியாகும் கடவுச்சீட்டின் நகல் மற்றும் தன்னிடம் அனுப்ப வேண்டிய தபால் உறை ஆகியவற்றை டொரண்டோ தூதரகத்திற்கு அனுப்ப வேண்டும். விண்ணப்பதாரர் காணொலி அழைப்பு மூலம் துணை தூதரால் உறுதிப்படுத்தப்படுவார் என தூதரகம் விடுத்துள்ள விசேட அறிவித்தலில் குறிப்பிடப்பட்டுள்ளது.